முதுமலை புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட பகுதிகளில் காட்டுத்தீ ஏற்படாமல் தடுக்க தீ தடுப்பு கோடுகள் அமைக்கும் பணியில் வனத்துறையினர் தீவிரம் காட்டி வருகின்றனர். முதுமலை புலிகள் காப்பகத்தில் புலி, யானை, சிறுத்தை, கரடி, காட்டெருமை, பல்வேறு வகையான மான்கள், அரிய வகை பறவைகள் உள்ளிட்ட வனவிலங்குகள் மற்றும் பறவைகள் உள்ளன. இது தவிர விலை உயர்ந்த தேக்கு மற்றும் ஈட்டி மரங்களும் அதிகளவு உள்ளன. ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் துவங்கி பிப்ரவரி மாதம் வரை நீலகிரியில் பனிப்பொழிவு அதிகமாக காணப்படும். இச்சமயங்களில் முதுமலை புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட வனப்பகுதிகளில் உள்ள செடி கொடிகள் மற்றும் சிறிய மரங்கள் காய்ந்து போய்விடுகின்றன. அதேபோல் நவம்பர் மாதம் முதல் மே மாதம் வரை இப்பகுதியில் மழை பெய்யாமல் இருப்பதால் இங்குள்ள நீரோடைகள், குளங்கள் மற்றும் குட்டைகள் வறண்டு விடுவது வழக்கம். இதனால் இங்கு வாழும் வனவிலங்குகள் நீரின்றி நீர்நிலைகளை நோக்கி இடம்பெயர்வதும் வழக்கமாக உள்ளது. இம்முறை வழக்கம் போல் அதிக பனிப்பொழிவினாலும் மழை பெய்யாத காரணத்தினாலும் தற்போது முதுமலை முழுவதும் கடும் வறட்சி நிலவுகிறது. இதனால் பெரும்பாலான வனவிலங்குகள் தற்போது முதுமலையை விட்டு வேறு இடங்களுக்கு இடம்பெயர துவங்கிவிட்டன. மேலும் புலிகள் காப்பகம் காய்ந்து போய் உள்ள நிலையில் தற்போது காட்டுத்தீ ஏற்படும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. இதனை தடுக்க முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் செயற்கையாக கட்டுப்படுத்தப்பட்ட தீ தடுப்பு கோடுகள் அமைக்கும் பணியில் வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது மசனகுடி முதுமலை சாலை மற்றும் மசனகுடி மாயாறு உள்ளிட்ட முக்கிய சாலை ஓரங்களில் தீ தடுப்பு கோடுகள் அமைக்கப்பட்டு வருகின்றன. இந்த கோடுகள் மேலும் தீ பரவாமல் இருக்கவும் காட்டுத்தீ ஏற்படாமல் இருக்கவும் உதவிகரமாக இருக்கின்றது.